ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மனரம்யமாக இருக்க எப்போதும் போல தேவன் நமக்கு ஒத்தாசை செய்வாராக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்கிற வீட்டில் இருக்கிற அனைவரும் நீங்கள் வந்து ஜெபத்தில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்று மாலை 6:45 மணி அளவில் வேத பாட வகுப்பு நடைபெற இருக்கிறது. அதே போல் கேட்கிற யாவரும் அதில் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். வேத பாடங்கள், வேத வசனங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு பலன், உங்கள் வாழ்க்கைக்கு ஜீவன். கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னால் இல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரமாட்டான். ஆகையினால காலையும் மாலையும் நடக்கிற வைபவங்களிலே வந்து கலந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு மிகவும் பழக்கமான ஒரு சங்கீதத்திலிருந்து ஒரு வேத பகுதியை வாசித்து உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். 46ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது இவ்விதமாய் நாம் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். என்னோடு கூட சேர்ந்த அந்த வசனத்தை இப்படி சொல்வீர்களா? தேவன் எனக்கு அடைக்கலமும் எனக்கு பலனும் ஆபத்து காலத்தில் எனக்கு அனுகூலமான துணையுமானவர். A very present help in time of trouble. தேவன் இப்படிப்பட்டவராய் இருக்கின்றபடியினாலே எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னவென்று கேட்டால், ஆகையால் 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 எதை குறித்து சொல்கிறது? தேவன் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறதுனால, பலனாக இருக்கிறதுனால, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையா இருக்கிறதுனால, பூமியே நிலை மாறினாலும், பூமியே தலைகீழாய் போனாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்களே அதிர்ந்தாலும். Praise God. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கும். பூமி நிலை மாறும், மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போகும். மலைகள் சமுத்திரத்தில் விழுகிறதுனாலே அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்களெல்லாம் அதிர்ந்து போகும். ஆனால் இதெல்லாம் நடந்தாலும் எனக்கும் உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான வார்த்தை, நாம் பயப்படோம். ஏன் பயப்பட மாட்டோம்? தேவன் நமக்கு அடைக்கலம், தேவன் நமக்கு பலன், தேவன் நமக்கு அனுகூலமான துணை. காரணம் என்னவென்று கேட்டால், தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கை நடுவில் இருக்கிறார், நம்முடைய குடும்பங்களின் நடுவில் இருக்கிறார், நம்முடைய உறவுகளின் நடுவில் இருக்கிறார், நம்முடைய சபைகளின் நடுவில் இருக்கிறார், நம்முடைய தொழில்களின் நடுவில் இருக்கிறார். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அல்லேலூயா. எந்த வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறாரோ, any life that is God centered life, அந்த வாழ்க்கை அசையாது. ஏனென்று கேட்டால் தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். அதிகாலையில தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். இப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை தேவனாகிய கர்த்தர் இந்த நாளில நமக்கு தருவாராக. அதனுடைய 10ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தேவன் நமக்கு காணப்படுகிறதுனால நாம் ஒரு காரியம் செய்யணும், நம்மை குறித்து யோசிக்கணும்.
இந்த நாளில் நம்முடைய சுய பரிசோதனை என்னவென்று கேட்டால், நான் அமர்ந்திருந்து கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்கிறேனா? அவர் ஜாதிகளுக்குள்ளே நான் உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று கர்த்தர் நமக்கு பார்த்து சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு நமக்கு ஒரு தைரியம் என்னவென்று கேட்டால், நாம் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொண்டிருக்கிறேன், ஜாதிகளுக்குள்ளே அவர் உயர்ந்திருக்கிறார், பூமியிலே உயர்ந்திருக்கிறார், ஆகினாலே அப்படிப்பட்ட தேவன் என்னோடு இருக்கிறார், அப்படிப்பட்ட தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். இது நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாய் இந்த நாளிலே காண கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களுக்கு அடைக்கலம், பலன், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்கள் நடுவில் இருக்கிறதுனாலே, எங்களுடைய வாழ்க்கை நடுவில் இருக்கிறதுனாலே, since we have a Christ centered life, அப்படி இருக்குமேயானால் நாங்கள் அசைய மாட்டோம்ப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பார், மனுஷர்களுக்குள்ளே உயர்ந்திருப்பார். யாக்கோபின் தேவன் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலம். இது இந்த நாள் முழுவதும் அனுபவிக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசைப்படும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மறுபடியும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஏன் அசைய மாட்டீர்கள்? ஏன் நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவீர்கள்? காரணம், தேவன் உங்களுக்கும் எனக்கும் அடைக்கலமானவர், பலனானவர், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையானவர். God bless you abundantly again and again and again and again. Amen.